நீட்டப்பட்ட கம்பியில் மீட்சி ஆற்றல். ஒரு கம்பியை நீட்சியடைய செய்வதால் மீள் விசைக்கு எதிராக வேலை செய்யப்படுகிறது. செய்யப்பட்ட இந்த வேலை கம்பியின் மீட்சி ஆற்றலாக சேமிக்கப்படுகிறது. இந்த வரையறையை பற்றி மேலும் தெரிந்து கொள்வோம். 1. கம்பியின் நீட்சியை புரிந்து கொள்வது. இங்கு ஒரு கம்பி கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு முனையில் எடை தட்டும் குறிமுள்ளும் உள்ளன. இந்த கம்பியின் ஆரம்ப நீளம் L ஆகும். இந்த கம்பியின் குறுக்குவெட்டு பரப்பு A என்கிறோம். இந்த கம்பியின் யங் குணகம் Y என்கிறோம். இப்பொழுது இந்த எடைத்தட்டில் நாம் எடையை கூட்டும் பொழுது, ஒரு விசையை கொடுக்கும் பொழுது இந்த கம்பி நீட்சி அடைகிறது. எவ்வளவு நீட்சி அடைந்துள்ளது? Del L. எவ்வளவு விசை கொடுக்கப்பட்டது? F. உருவாக்கப்பட்ட நீட்சி டெல் L ஆகும் மற்றும் பயன்படுத்தப்பட்ட விசை F ஆகும். கம்பி அதன் மீள் வரம்புக்குள் நீட்டப்படுவதால் செய்யப்படும் அனைத்து வேலைகளும் ஆற்றலாக சேமிக்கப்படுகின்றன. இங்கு ஆற்றல் இழப்பு இல்லை. 2. நீட்சி அடையும் போது செய்யப்படும் வேலைக்கான சமன்பாடு. கம்பி ஒரு சிறிய பகுதி dl என்ற அளவுக்கு நீட்சி அடைய செய்யப்படும் சிறிய வேலையை dW equals FdL. மொத்த வேலையை கண்டுபிடிக்க நாம் 0 முதல் டெல் L வரை தொகையீடு செய்ய வேண்டும். W equals integration 0 to del L FdL ஆகும். இங்கு F என்ற விசைக்கான சமன்பாட்டை கண்டுபிடிக்க நாம் யங் குணகத்தை எடுத்துக்கொள்கிறோம். Y equals F upon A பெருக்கல் L upon del L. இந்த சமன்பாட்டிலிருந்து நாம் விசைக்கான சமன்பாட்டை கண்டுபிடிக்கிறோம். F equals Y A del L divided by L. இந்த சமன்பாட்டை வேலை சமன்பாட்டில் நாம் பிரதியிடுகிறோம். எனவே நமக்கு W equals integration 0 to del L Y A L divided by L dl கிடைக்கிறது. தொகையீட்டை தீர்ப்பதால் நமக்கு கிடைக்கும் சமன்பாடு W equals Y A divided by L del L square divided by 2. இதை நாம் மறுசீரமைக்க W equals half a time அடைப்புக்குறிக்குள் Y A del L divided by L மற்றும் அடைப்புக்குறிக்கு வெளியே டெல் L கொடுக்கிறோம். இந்த அடைப்புக்குறிக்குள் இருக்கும் எல்லா இயற்பியல் அளவுகளும் மொத்தமாக விசையை கொடுக்கின்றன. எனவே நீட்சி அடையும் போது செய்யப்படும் வேலைக்கான சமன்பாடு W equals 1/2 F del L கிடைக்கிறது. இந்த செய்யப்பட்ட வேலை கம்பியில் மீட்சி ஆற்றலாக சேமிக்கப்படும். எனவே capital epsilon equals half a time F del L கிடைக்கிறது. Epsilon equals half a time F del L கிடைக்கிறது. ஆற்றல் அடர்த்தி. ஆற்றல் அடர்த்தி என்பது ஓரலகு பருமனில் உள்ள மீட்சி ஆற்றல் ஆகும். இதற்கான சமன்பாடு ஸ்மால் அப்சிலான் ஈக்குவல்ஸ் ஆற்றல் அடர்த்தி கேபிட்டல் அப்சிலான் வகுத்தல் பருமன். கேபிட்டல் அப்சிலானுக்கு பதிலாக 1/2 F del L பிரதியிட்டு AL-க்கு பதிலாக பருமனுக்கு பதிலாக AL ஐ பிரதியிடுகிறோம். இங்கு F by A என்பது தகைவையும் டெல் L by L என்பது திரிபையும் குறிக்கும். Half a time F upon A multiply del L upon L. தகைவு என்பது sigma equals F by A. திரிபு என்பது epsilon equals del L upon L. ஆற்றல் அடர்த்தி ஓரலகு பருமனில் உள்ள மீட்சி ஆற்றல் ஸ்மால் அப்சிலான் ஈக்குவல்ஸ் 1/2 பெருக்கல் தகைவு பெருக்கல் திரிபு என்ற முடிவு சமன்பாடு கிடைக்கிறது. இதன் பொருள் ஓரலகு பருமனில் உள்ள மீட்சி ஆற்றல் ஆற்றல் அடர்த்தி பொருளின் தகைவு மற்றும் திரிபு ஆகியவற்றை சார்ந்தது. இங்கு ஒரு தொங்கும் பாலம் கொடுக்கப்பட்டுள்ளது. பாலத்தை தாங்கும் கம்பி வடங்கள் அவை சுமக்கும் எடையினால் நீண்டு விடுகின்றன. சேமிக்கப்பட்ட மீட்சி ஆற்றல் தகைவை தாங்கி முறிவை தடுக்கின்றன. கம்பி வடத்தின் வலிமையை பராமரிக்க பொறியாளர்கள் அதிக யங் குணகம் கொண்ட வலுவான பொருட்களை பயன்படுத்தி குறைந்தபட்ச நீட்சியை தக்க வைத்துக் கொள்கிறார்கள். மீள் பார்வை. ஒரு கம்பியை நீட்சியடையச் செய்வதால் மீள் விசைக்கு எதிராக வேலை செய்யப்படுகிறது. செய்யப்பட்ட இந்த வேலை கம்பியின் மீட்சி ஆற்றலாக சேமிக்கப்படுகிறது. இதுவே மீட்சி ஆற்றல் ஆகும்.
சேமிக்கப்பட்ட மீட்சி ஆற்றலுக்கான சமன்பாடு epsilon equals 1/2 F del L. F என்பது கொடுக்கப்பட்ட விசை, அந்த விசைக்கான நீட்சி டெல் எல். ஆற்றல் அடர்த்தி, ஓரலகு பருமனில் சேமிக்கப்பட்ட மீட்சி ஆற்றல், இதற்கான சமன்பாடு ஸ்மால் அப்சிலான் ஈக்குவல்ஸ் 1/2 பெருக்கல் தகைவு பெருக்கல் திரிபு.